கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண வேண்டுமானால் ஒரு ரகசியத்தை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அப்படி கற்றுக்கொண்டதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்துவோம் என்றால் நிச்சயம் நம் வழியை வாய்க்க பண்ண முடியும். எங்கு போனாலும் புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எல்லா காரியத்திலேயும் வெற்றியை பார்க்க முடியும். அது என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, யோசுவா 1:8, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவது மிக மிகவும் எளிதான காரியம். எப்பொழுது தெரியுமா? நாம் வாசித்த இந்த வசனத்தில் உள்ள சில காரியங்களை கீழ்ப்படியும் போது, முதலாவது இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டுமா? தேவ ஜனமே, வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. இன்னும் சில மொழியாக்கங்கள் இந்த வசனத்தை Book of instruction என்று இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை குறித்து மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். ஆம் தேவ ஜனமே, இந்த வேத வசனம் நமக்கு வழி காட்டுகிறதா இருக்கிறது, நமக்கு ஞானத்தை போதிக்கிறதா இருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், தெரியாத ஒரு இடத்திற்கு உங்கள் உறவினர் வீட்டுக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள் என்றால், அந்த பேருந்து நிலையத்தில் இறங்கி எப்படி போக வேண்டும் என்பதற்கு உங்கள் உறவினர்கள் சில லேண்ட்மார்க்கை சொல்லி இருப்பார்கள். அதை ஃபாலோ செய்து நாம் போகும்போது நிச்சயம் அவர்கள் வீட்டை சென்றடைய முடியும். அதே போலத்தான் இந்த வேதமும் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. அநேக காரியங்களில் இதை செய், இதை செய்யாதே, இதை இப்படியாய் செய், இதை இப்பொழுது செய்யாதே, நேரம் வரும்போது செய் என்று அநேக ஆலோசனைகளை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஆலோசனைகள் இன்றைக்கு நம்மில் அநேகருக்கு தெரிவதே இல்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாய் நாம் படிக்காததுதான். ஆகவே இந்த நாளில் ஒரு பொருத்தனை எடுங்கள். இரவும் பகலும் என்னால் முடிந்தவரை அவருடைய வேதத்தை வாசிப்பேன் என்று அல்ல, தியானிப்பேன் என்று. இரண்டாவது, அதற்கு கவனமாய் கீழ்ப்படிய வேண்டுமா? ஆம் தேவ ஜனமே, எத்தனையோ வார்த்தைகளை நாம் செய்தியில் கேட்கிறோம், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் பேசும்போது கேட்கிறோம். ஆனால் எப்படி கீழ்ப்படுகிறோம் என்பது அவசியம். ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லுகிற காரியம் கவனமாய் கீழ்ப்படி. அப்படி நீ இந்த வேத புத்தகத்தை வாசித்து அதற்கு கவனமாய் கீழ்ப்படிவாயானால் நீ எங்கு போனாலும் அங்கே உன் வழி வாய்க்கும். நீ எதை செய்தாலும் அதை நான் ஆசிர்வதிப்பேன். அது மாத்திரம் அல்ல, மற்றவர்களை பார்க்கிலும் நீ புத்திமானாய் அந்த இடத்தில் காணப்படுவது நிச்சயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த வேதத்தின் மேல் பிரியமாயிருங்கள். இரவும் பகலும் தியானியுங்கள். ஏனென்றால் இந்த வேத புத்தகம் நமக்கு வழி காட்டுகிறது. இந்த வேத புத்தகம் சாதாரண புத்தகமே அல்ல, Book of instruction என்று சொல்லப்படுகிறது. நாம் இதில் உள்ளவைகளின்படி செய்வோம் என்றால் நிச்சயம் நம் காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.